சர்வதேச விண்வெளி நிலையத்துல கிட்டத்தட்ட 9 மாதங்களா NASA வீரர்கள் sunita williams மற்றும் புட்ச் வில்மோரின் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மார்ச் 19 அன்னைக்கு ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் க்ரூ டிராகன் விண்கலத்துல பூமிக்கு திரும்ப இருப்பதா திட்டமிட்டு இருக்காங்க. யார் இந்த NASA வீரர்கள், ஸ்பேஸ் எக்ஸ்ல அவங்களோட பணி என்னவா இருந்துச்சு, இதையெல்லாம் தான் இந்த பியாண்ட் ஹெட்லைன்ஸ் எக்ஸ்பிளைனர்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். sunita williams ஒரு பிரபலமான NASA விண்வெளி வீரர். அது மட்டும் இல்லாம முன்னாள் அமெரிக்க கடற்படையோட அதிகாரியாகவும் இருந்திருக்காங்க. இதுக்கு முன்னதா அவங்க 2 விண்வெளி பணிகள்ல 322 நாட்களுக்கு மேலா விண்வெளியில கழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண் விண்வெளி வீரர்கள்ல அதிக நேரம் ஸ்பேஸ் வாக் செஞ்சவங்க அப்படிங்கிற சாதனையவும் sunita williams படைச்சிருக்காங்க. ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ 9 மற்றும் 10 அதோட பணியில sunita williams ஒரு முக்கியமான உறுப்பினரா பங்கேற்று பன்னாட்டு விண்வெளி நிலையத்துல ஆராய்ச்சி, அது மட்டும் இல்லாம செயல்பாடுகள்லையும் தன்னுடைய நிபுணத்துவத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ 9 மற்றும் 10 அதோடைய பணி நோக்கம் விண்வெளி வீரர்களை பன்னாட்டு விண்வெளி நிலையத்திற்கு கொண்டு சென்று அங்க அறிவியல் ஆராய்ச்சி மேற்கொள்வதுதான். நிலையத்தை பராமரிப்பது, அது மட்டும் இல்லாம விண்வெளியில வாழ்றது பற்றிய முக்கியமான புரிதலை மேம்படுத்துறது. இந்த பணியானது மைக்ரோகிராவிட்டி சோதனைகள், தொழில்நுட்ப ஆராய்ச்சிகள், அது மட்டும் இல்லாம பூமியில இருக்கக்கூடிய வாழ்க்கை மற்றும் எதிர்கால ஆள் விண்வெளி ஆராய்ச்சிக்கு பயனுள்ளதான ஆய்வுகள்ல கவனம் செலுத்தியிருக்கு.
விண்கலத்துல தொழில்நுட்ப பிரச்சனைகள், நிரல் முரண்பாடுகள், அது மட்டும் இல்லாம கூடுதல் பாதுகாப்பு சோதனைகள் தேவைப்படுறதால தாமதமானதா சொல்லப்படுது. விண்வெளி பணிகள்ல இது மாதிரியான தாமதங்கள் பொதுவானது. ஏன்னா விண்வெளி வீரர்களுடைய பாதுகாப்பு மற்றும் அவங்க வேலையுடைய வெற்றி ஆகியவற்றை உறுதி செய்யறது தான் இதோடைய முக்கியமான நோக்கமா இருக்கும். NASA மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்துடைய பாதுகாப்பு மற்றும் தயாரிப்புகளை முழுமையா சோதனை செஞ்சதுக்கு அப்புறமா தான் பணியை தொடங்குறாங்க. ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ 9 மற்றும் 10 பணியில மேற்கொள்ளப்படக்கூடிய ஆராய்ச்சி நீண்டகால விண்வெளி பயணங்கள் மனித உடல்ல ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள், விண்வெளியில வாழ்க்கை அமைப்புகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்கள் பற்றிய முக்கியமான தரவுகளை வழங்கக்கூடியதா அமைஞ்சிருந்தது. இந்த கண்டுபிடிப்புகளானது சந்திரன், செவ்வாய், அது மட்டும் இல்லாம அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய பணிகளுக்கும் ரொம்ப முக்கியமானதா இருக்கும். மேலும் விண்வெளி வீரர்கள் நீண்ட கால பயணங்கள்ல ஆரோக்கியமா இருக்கவும் இது உதவும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. பன்னாட்டு விண்வெளி நிலையம் அப்படிங்கிறது பூமியை சுற்றி வரக்கூடிய ஹேபிட்டபிள் ஆர்டிபிஷியல் சேட்டலைட் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதுதான். இது மைக்ரோகிராவிட்டி, அது மட்டும் இல்லாம விண்வெளியோடைய சுழல் ஆராய்ச்சி ஆய்வகமாக செயல்படுது. இது அமெரிக்காவுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் NASA, ரஷ்யாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ரோஸ்காஸ்மோஸ், ஐரோப்பியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ESA, அது மட்டும் இல்லாம ஜப்பானுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் jaxa, கனடாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் CSA ஆகியவற்றுடைய ஒரு கூட்டு திட்டமா அமைஞ்சிருந்தது. பன்னாட்டு விண்வெளி நிலையம் முக்கியமானது. ஏன்னா இது பூமியில மேற்கொள்ள முடியாத அறிவியல் ஆராய்ச்சியை செய்ய உதவுது. சர்வதேச நாடுகள் தான் ஒத்துழைப்பை ஊக்குவிக்குது. அது மட்டும் இல்லாம எதிர்கால விண்வெளி ஆராய்ச்சிக்கு தேவையான தொழில்நுட்பங்களை சோதிக்கிறதுக்கான தளமாகவும் இது செயல்படுது. பன்னாட்டு விண்வெளி நிலையத்துல நவீன வசதிகளோட அமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா US Destiny module, European Columbus module, அது மட்டும் இல்லாம அறிவியல் ஆய்வகங்கள், இது மாதிரி விண்வெளியில இருந்தே ஆராய்ச்சி செய்ய முக்கியமான கட்டமைப்பா அது பார்க்கப்படுது. ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ 9 மற்றும் 10 பணியுடைய முக்கிய நோக்கம் மைக்ரோகிராவிட்டி, மனித எலும்பு அடர்த்தி, தசை சுருக்கம், அது மட்டும் இல்லாம பார்வை மாற்றங்கள் போன்றவற்றை ஆராய்ச்சி செய்யறது தான். விண்வெளியில தாவரங்கள் மற்றும் நுண்ணுயிர்களை வளர்க்கக்கூடியது. எதிர்காலத்துல பணிகளுக்காக புதிய உபகரணங்கள் மற்றும் அமைப்புகளை சோதிக்கிறது. அது மட்டும் இல்லாம காலநிலை மாற்றம் மற்றும் இயற்கை பேரழிவுகளை விண்வெளியிலிருந்து கண்காணிக்கிறது. இந்த ஆய்வுகளானது மருத்துவம், வேளாண்மை, அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழல், அறிவியல் துறைகள்ல முன்னேற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னும், மேலும் விண்வெளி ஆராய்ச்சிகள் மற்றும் பூமியில இருக்கக்கூடிய வாழ்க்கை இரண்டிற்குமே பயனளிக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருந்தாங்க.